அனைவருக்கும் வணக்கம். திக் திக் திகில் கதைகளில் மேரிஜான் கதையோட எபிசோட் மூன்று. எபிசோட் இரண்டோட நிறைவில் பார்த்தோம். கதவு தட்டும் சத்தம் பலமாக இருந்தது. லீ போய் கதவை நீக்கி பார்க்குற அவளுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்ன அதிர்ச்சி அப்படின்னு இந்த எபிசோடில் பார்க்கலாம். என்ன அதிர்ச்சின்னா, அவள் கதவை தட்டினதும் நீக்கி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. அவளும் வெளியில் போய் வலதுபுறம் இடதுபுறம் எல்லாம் வாசல்லாம் சுற்றி வந்து பார்க்குறான். அப்பவும் யாரும் இல்லை. அங்கே நேரம் பதினொன்றைக்கு மேலே கடந்து விட்டது. வண்டுகளும் பூச்சிகளும் ஒரு ரீங்கார சத்தம் அவளுக்கு இன்னமும் பயத்தை அதிகமாச்சு. அதனால உள்ளே ஓடி வந்து வேகமாக சட்டுன்னு தாள் போட்டுக்கிறா. தாள் போட்டுட்டு இந்த முறை அறைக்குள்ளே போகிறதுக்கு கூட அவளுக்கு தைரியம் பத்தலை. அமைதியாக போய் ஹாலில் இருக்கிற சோஃபாவில் உக்காந்துக்கிறா. அப்போ உக்காந்துட்டு கதவு தட்டுச்சு, அது என் பிரம்மை இல்லையே, கதவு தட்டினதுனால தானே நான் போனேன் அப்படின்னு சொல்லி அவள் அவளுக்கு அவளே யோசனை பண்ணிட்டு இருக்கா. இந்த அம்மாவும் அப்பாவும் இன்னும் வரலையே, நான் தனியாக இருப்பேன்னு அவங்களுக்கு அக்கறை இல்லையா, இப்படி தான் அவங்க ஃபங்க்ஷனுக்கு போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லி அவள் நிலைமையில் அவளே ரொம்ப நொந்துக்கிட்டு இருக்கா. இந்த சமயத்தில் அவளுக்கு கதவு இப்போ பயங்கரமும் படார் படார்னு வேகமாக தட்டுற சத்தம் கேட்குது. இவளுக்கு கதவு பக்கம் போகிறதுக்கே பயமாக இருக்குது. கதவு எப்படி உள்ளேருந்து வெளியில் இடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த கதவே ஆடிட்டு இருக்கு தட்டுற தட்டில். இப்போ ரொம்பவே பயந்துட்டா. அப்போ அவளுக்கு அவன் மனசுக்கே சொல்லுச்சு, இந்த முறை நீ கதவை நீக்காத, சாவி போடும் துவாரத்தின் வழியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை வந்ததும் அவள் போய் கதவுல சாவி போடுற துவாரத்தில் அவள் ஒரு கண்ணை வச்சு பார்க்க முயற்சி செய்கிறா. வெளியில் இருட்டாகவும் இருக்கிறனால இவளுக்கு பயத்தில் அங்கே ஒன்றும் தெரியவும் இல்லை. மறுபடியும் பார்க்க முயற்சி செய்கிறான். அப்பவும் அவள் கண்ணுக்கு எதுவுமே புலப்படலை. இந்த முறை கண்ணெல்லாம் நல்லா கசக்கிட்டு ஏதாவது தெரியுதா அப்படின்னு முயற்சி செய்கிறா. அப்பவும் அவளுக்கு கண்ணுக்கு எதுவுமே தெரியல. மறுபடியும் படார் படார்னு சத்தம் கேட்குது. நீக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசனை இருந்தாலும் இவ உள்ளே இருந்துட்டே வெளியில் கேட்குறா, யாரு யார் வெளியில் கதவை தட்டுறீங்க, யாருன்னு சொல்லுங்க, உங்கள் பேரை சொல்லுங்க அப்படின்னு லீ உள்ளே இருந்துட்டே கேட்குறா. உடனே தட்டுற சத்தம் நின்றுது. நின்றுட்டு திரும்ப திரும்ப நான் சொல்லணுமா, நான் தான் மேரிஜான், உன்னைய என் ஊருக்கு வர சொன்னேன், நீ வரல, உன் ஊருக்கு நான் வந்துட்டேன், அப்பவும் நீ என்னை வந்து கூட்டிகிட்டு போகல, உன் தெருவுக்கு வந்துட்டு கூப்பிட்டேன், நீ அப்பவும் வரல, இப்போ ஃபோனும் வந்து நீ ப பண்ணுறதுக்கு இல்லாமல் பண்ணிட்டியே, அதுதான் உன் வீட்டுக்கு வந்துட்டு கதவை தட்டுறேன், இப்போயாவது வாசல்லேருந்து என்னை உள்ளே கூட்டிகிட்டு போவியா அப்படின்னு கேட்குது. அப்படியே லீக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன் ஊர்லேருந்து நகரத்துக்கு வந்துச்சு, நகரத்துலேருந்து தெருவுக்கு வந்துச்சு, தெருவுலேருந்து இப்போ வீட்டு வாசலுக்கே வந்துருச்சே, நீ அடுத்து என்ன பண்ணுமோ அப்படின்னு அவளுக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. லீ அப்படியே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அப்படியே வாயடைச்சு போயிடுறான். வெளியில குரல் கேட்குது, பார்த்தா ஆள் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவ சாவியின் துவாரத்து வழியா பார்க்கலான்னு அவ குமியும் போது அவளுக்கு அவ பின்னாடி யாரோ இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணுது. பின்னாடி எப்படி யாராவது இருக்க முடியும்? அம்மா அப்பாவும் வெளியில் போயிட்டாங்க, நானும் வந்து கதவு நீக்கும் போது யாரும் உள்ளே வரல, அப்போ யாராக இருக்கும் என் பின்னாடி அப்படின்னு அவள் யோசிக்கும் போதே பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது, பின்னாடி திரும்பு, பின்னாடி திரும்பு அப்படின்னு அவளுக்கு குரல் கேட்குது. அவளுக்கு அப்படியே திக்கு திக்குன்னு அப்படியே இதயம் அடிக்குது. திரும்பலாமா வேண்டாமா, திரும்பலாமா வேண்டாமாங்கும்போது திரும்புவியா மாட்டியா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அவள் அப்படியே மெல்லமாக திரும்புகிறா. அப்படியே திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. அவளுக்கு பாதி உயிர் வந்த மாதிரி இருந்துச்சு. நான் கூட மேரிஜான் தான் நினச்சி பயந்துட்டேனே, இப்போ நடக்கிறதெல்லாம் என் கனவா பிரம்மையா இல்லை நிஜமானே எனக்கு புரியலையே, இப்போ யாராவது என் கூட இருக்க மாட்டாங்களான்ட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அவ கவலையாக இருக்கா. இப்போது மெல்லமாக கதவு தட்டுற சத்தம் கேட்குது. போன முறை வந்து மெல்லமாக கதவு தட்டும்போது அம்மாவோ அப்பாவா தான் இருக்கும்னு நினச்சி நம்ம நீக்கி ஏமாந்து போனோம். இப்போ கதவை நீக்கலாமா வேண்டாமான்னு ரொம்பவே அவள் யோசனையில் இருக்கா. இப்போ அவள் நடக்கிறதெல்லாம் அவளுக்கு கனவா பிரம்மையா நிஜமானே தெரியாத குழப்பத்தில் இருக்கா. கதவு பக்கத்தில் போயிட்டு யாருன்னு சொல்லுங்க, நீங்கள் யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லி லீ கேட்குறா. உடனே அந்த பக்கம் இருந்து அம்மா வந்திருக்கேன்டி, கதவை நீக்கு அப்படின்னு அவங்க அம்மா சத்தம் கேட்டதும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாகி ஓடி போய் கதவை நீக்கிடுறா.